வணக்கம். இன்றைக்கி ஜனவரி இருபத்தி ஆறு, அதாவது குடியரசு தின நாள். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பப்ளிக்கில் இப்போ நாங்கள் நின்றுருக்கோம். பப்ளிக்கில் போயிட்டு ஒவ்வொருத்தர்கிட்டையும் நாங்கள் கேட்டோம், இன்றைக்கி என்ன நாள் கேட்டோம். அதுக்கு வந்து எல்லாருமே ரொம்ப சுலபமாக இன்றைக்கி வந்து குடியரசு தின நாள் சொல்லிட்டாங்க. சரி, குடியரசு தின நாள் அப்படின்னா என்ன, குடியரசுனா என்ன அப்படின்னு நாங்கள் பப்ளிக்கில் கேட்கும்போது கிட்டத்தட்ட ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபன்னியாக எங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாருங்கள் என்னன்னு தெரியும். வணக்கம், உங்கள் பேர் என்னப்பா?
பிரவீன்ண்ணா.
பிரவீன், இன்றைக்கி என்ன நாள்ப்பா?
குடியரசு தினம்ண்ணா.
குடியரசு தினம் எதனால் கொண்டாட போகிறாங்க தெரியுமா?
கிளிப்பா
என்ன பதில் தெரியும் தெரியாது?
தெரியும்ண்ணா.
சொல்லு.
வேணா விட்டுண்ணா, கால வேணா.
கவலைப்படாத வடிவேலு, நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதான்.
அண்ணா, இன்னைக்கு என்ன நாள்ண்ணா?
சுதந்திரம்.
எதனால நம்ம இந்த குடியரசு தினத்தை கொண்டாடுறோம்?
இந்த கேள்வி கேட்குறீங்கன்னா இது பண்ணீங்கன்னு.
நான் உனக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் டைம் தரேன், நல்லா யோசிச்சு முடிவெடு.
இன்னைக்கு என்ன நாள்மா?
இன்னைக்கு குடியரசு நாள்.
எதனால இந்த குடியரசு நாளை நம்ம கொண்டாட போகிறோம்?
தெரியாது தெரியாது.
இன்னைக்கு என்ன நாள் விக்னேஷ்?
இன்னைக்கு குடியரசு தினம்.
குடியரசு தினம் எதனால இந்த குடியரசு தினம் கொண்டாடப்படுறாங்க தெரியுமா?
எங்க அம்மா எவ்வளோ சொல்லிச்சு, அவங்க எல்லாம் சேராத சேராத எல்லாம் என்ன சொல்லணும்.
இன்னைக்கு என்ன நாள்னா?
சு குடியரசு தினம்.
குடியரசு தினம். குடியரசு தினம் எதனால கொண்டாடுறாங்க தெரிஞ்சுக்கலாமா?
குடியரசு தினம் நாட்டுக்கு பாடுபட்டவங்களுக்கோசம், அது அந்த நமக்கு சுதந்திர தினம் வாங்கி கொடுத்ததுக்கோசம்.
சுதந்திர தினம் வாங்கி கொடுத்தாங்க அது தெரியும். நான் நினைக்கிறேன் எதனால கொண்டாடுறாங்க?
அது ஒரு நிகழ்ச்சியாக நல்ல நாளாக கொண்டாடுறது.
நிகழ்ச்சியா? சரி, எந்த ஆண்டு இதை நிறைவேற்றப்பட்டாங்க அதுவே தெரியுமா?
Fifty six.
Fifty Nineteen fifty சிக்ஸா?
six.
ம், சூப்பர், thank you. இது எத்தனாவது பிறந்த நாளாவது தெரியுமா?
இது முப்பது.
ஆ?
முப்பது இல்லைங்க.
பாரதியாரா பாரதி ராஜாவா? பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
சரியா கரெக்டாக தெரில.
அறுபத்தெட்டாவது பிறந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வந்து இதை நிறைவேற்றப்பட்டாங்க. ஓகேவா? ஃபிஃப்டி சிக்ஸ் கிடையாது. Thank you.
இன்னைக்கு புதன்கிழமை. புதன்கிழமை.
புதன்கிழமையா? வியாழக்கிழமை. இன்னைக்கு என்ன நாள்னு கேட்டேன். எதனால இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் லீவ் விட்டுருக்காங்க, எதனால இங்கே வந்திருக்கீங்க, என்ன நாள் இன்னைக்கு?
பாரு எப்பப்பா.
இன்னைக்கு குடியரசு தினம்.
குடியரசு தினம் எதனால கொண்டாடப்படுறாங்க தெரிஞ்சுக்கலாமா?
ஐயோ, நம்ம சரியா சொல்ல தெரியல.
குடியரசு தினம்.
குடியரசு தினம். குடியரசு தினம் எதனால கொண்டாடப்படுது?
குடி குடியரசு தினத்தில்
எதனால் கொண்டாடப்படுது? சரி, நீ சொல்லுமா.
குடியரசு தினம் அதில்
எதனால் கொண்டாடப்படுது?
குடியரசு தினம் வந்து நம்ம குடியரசு கட்சி தான் அதால் கொண்டாடப்படுது.
நம்மளுக்கு நம்ம நாட்டுக்கு வந்து குடியரசுன்ற ஒரு இது கொடுத்தாங்க, அதனால கொண்டாடுறோம். அதை வந்து ஒரு மேல் இது சுதந்திர நாடு, உங்க நாடு, அது மாதிரி ஒரு பாண்டு பத்திரத்தில் எழுதி கொடுத்தாங்க. சுதந்திரம் மட்டும் கொடுக்காம அதுக்குன்னு ஒரு சர்டிஃபிகேட்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
இது குடியரசு தினம்.
குடியரசு தினம் எதனால் கொண்டாடப்படுறாங்க தெரிஞ்சுக்கலாமா?
இதனாலனா தெரியலையே சரியா.
குடியரசு தினம்னா என்ன, எதனால் கொண்டாடப்படுறாங்க?
அதுதான் ரொம்ப வருஷமா நான் தேடிட்டு இருக்கேன், தெரிய மாட்டேங்குது ரீசன். குடியரசு தினம்ன்றது எனக்கே உண்மையாவே அர்த்தம் தெரியலைங்க.
ரம்யா, இன்னைக்கு என்ன நாள்மா?
இன்னைக்கு இந்திய குடியரசு தின நாள்.
இந்திய குடியரசு தின நாள். இன்னைக்கு இந்திய குடியரசு தின நாள் எதனால் கொண்டாடப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
நம்ம இந்திய நாடு வந்து அரசியலமைப்பு சட்டத்தின் மூலமாக நம்மளுக்கு ஒரு குடியாட்சி அமைச்சு கொடுத்தது. அதை வந்து சுதந்திரமாக நம்ம எல்லாரும் மக்களால் அனுசரிக்கப்படணும் அப்படின்றதுக்காக. இன்னொன்று வந்து இந்த அரசியல் அமைப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு குடியாட்சி முறையில் இந்த நாடோட அரசாங்கம் நடக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த நாள் அனுசரிக்கப்படும்.